ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பல்வலி அப்படின்னு சொன்னாலே ஒரு பெரிய டென்ஷனுங்க. பல்வலி அதிகமாக ஃப்ரீக்வெண்ட்டாகவும் சிலருக்கு வரும், சிலருக்கு எப்போவாவது வரும். ஆனால் இப்போது சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சாப்பாட்லேயும் எனாமல் இருக்குது கிடையாது. அதனால் சின்ன வயசுலேயே பல் கூச்சம், பல்வலி, அதாவது இதை ஹார்டாக சாப்பிட முடியல, இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்லாம் வரும். அதாவது பல்வலிக்கு எவ்வளவோ ஊசி போடுவாங்க. பல்வலியினால் அதனுடைய சைடு எஃபெக்ட்னால தலைவலி, 1008 டென்ஷன். ஆனால் பல்வலிக்கு ஒரு சிறந்த மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் மெடிசன் இல்லைங்க. இங்கிலீஷ் மெடிசன்னா தற்காலிகமான மெடிசன், பக்க விளைவை ஏற்படுத்தும், சைடு எஃபெக்டை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பல்வலிக்கான ஒரு சிறந்த மருத்துவம் அதாங்க கண்டங்கத்திரி. பாருங்கள், இதான் கண்டங்கத்திரி செடி. பார்த்தீங்கன்னா சாதாரண கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா முள் பாருங்கள், அந்த செடி முழுக்க முள்ளாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் கத்திரிக்காய் செடி மாதிரி பிரிஞ்சில் மாதிரியே தான் அந்த இதனுடைய இலைகள்லாம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து முள் முள்ளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் மாதிரியே ஒரு சின்ன காய் காய்க்கும். இப்போ வந்து பூத்துருக்குது, முள்ளாக தான் இருக்குது, பூத்துருக்குது. காய் காய்க்கல நினைக்கிறேன் இன்னும். பாருங்கள், இதில் காய் வரும். இதான் பிஞ்சு பிடிச்சிருக்கு. இப்போ இதில் தான் காய் வரும். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மாதிரியே சிறிய அளவில் ஒரு காய் இருக்கும். இந்த காய் வந்து ஒரு லைட்டாக ஒரு சின்ன கசப்பு தன்மை வாய்ந்த மாதிரி இருக்கும். இந்த காயை எடுத்து பல்வலி உள்ளவங்க அந்த காயை கட் பண்ணி அதில் உள்ள அந்த காயை கட் பண்ணி அந்த பல்ல அந்த காயை வச்சா போதும், பல்வலி உடனே சரியாகும். பல்லில் இருக்கக்கூடிய புழுக்கள் கூட இதனால குணமாயிரும். ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம், ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் பல்லை வந்து துலக்குனாலே போதும். அதாவது பல்லில் இருக்கக்கூடிய கிருமி தேவையில்லாத வகைகள்லாம் வந்து இறந்துடும். அதாவது பல் வந்து சுத்தமாகவும் பல் சம்மந்தமான எந்த ஒரு நோய்களுக்கும் சிறந்த தீர்வு இந்த கண்டங்கத்திரி. அதாவது மற்ற மெடிசன்லாம் சாப்பிட்டு அதாவது அது ரெமெடி கிடைக்கும். ஆனால் பல் வந்து அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ஹார்டாக எதுவும் சாப்பிட முடியாது. பல்லுடைய வலிமை, அதாவது பல்லில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்லாம் அது எடுத்துரும் அந்த மெடிசின். ஆனால் பல்வலி சரியாயிரும், அவங்களோட புழுக்கள்லாம் இறந்துடும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கண்டங்கத்திரி அப்படி கிடையாதுங்க. உங்கள் பல்லுக்கும் உறுதியை கொடுக்கும், பல்வலியும் சரியாகும், பல்லில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள்லாம் இறந்துடும். அதனால் வந்து கண்டங்கத்திரி கிராமங்களில் கிடைக்கக்கூடியது தான், கத்திரிக்காய் செடி மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபைன் பண்ணி பயன்படுத்துங்க. இங்கிலீஷ் மெடிசனுக்கு போகாதீங்க. இனி பல்வலி வந்தால் கவலை வேண்டாம், கண்டங்கத்திரி இருக்குது, கவலை வேண்டாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக்ஸ் வர மாட்டேங்க, கமெண்ட் கூட பண்ணுங்கள். நன்றி.